அனைவருக்கும் வணக்கம். I am Nalini, one of the director of Kanishka Organics. எங்களுக்கு இந்த இயற்கை உரத்துல எப்படி ஆர்வம் வந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கரூர்ல வானகம்ங்கிற ஒரு அமைப்பு கருத்து பயிற்சி நடத்தினாங்க. அந்த கருத்தரங்குக்கு போயிட்டு வந்ததுல இருந்து மீனமிலம், பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி இதெல்லாம் நம்மாழ்வார் முறைப்படி அவங்க சொல்லி கொடுத்திருந்தாங்க. இதை விவசாயிகளுக்கு எப்படியாவது நாங்க அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமா இருந்தது. இதை வாங்கி சேல் பண்ணிட்டு இருந்தோம். அது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லை, ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியா இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு 10 லிட்டர் மீன் அமிலம் ரெடி பண்ணினேன். சார் எனக்கு கைட் பண்ணாரு. இப்போ 10 லிட்டர்ல ஆரம்பிச்சது இன்னைக்கு 10,000 லிட்டர் வரைக்கும் டெவலப் ஆயிருக்கோம். 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் அமர்த்தி நாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி இது எல்லாமே நாங்க தயார் செய்ய ஆரம்பிச்சோம். கரிம பொருட்களான ஹியூமிக், அமினோ, சீவீட் இந்த பொருட்களையும் நானே தயாரிச்சேன் சாரோட கைட்ல. நாங்க அடுத்து வேம்ங்கிற வேர்பூஞ்சையை தயார் செய்யறோம். இந்த வேம்ங்கிற வேர்பூஞ்சை இயற்கையாவே மண்ணுல உற்பத்தி ஆகும். ஆனா கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் அதிகமா யூஸ் பண்றதுனால அது அழிஞ்சிருச்சு. நாங்க வந்து இதை டிஷ்யூ கல்ச்சர் மெத்தட்ல நவீன தொழில்நுட்ப முறையில தயார் பண்றோம். டிஷ்யூ கல்ச்சர் மெத்தடுங்கிறது டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி அல்லது குளோனிங்னு சொல்லலாம். ஒன்னை பத்தாக்குறது, 10 அப்படியே பெருக்கிறது. இந்த முறையில நாங்க அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ணி லேப் செட்டமைப்புல வேம் ப்ராடக்டா நாங்க உருவாக்குறோம். வேம்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேமை வந்து நாங்க இந்த மாதிரி பாட்டில்ல ரெடி பண்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இதை ஸ்டெர்லைஸ் பண்றோம். இது வந்து 120 டிகிரி செல்சியஸ்ல ஆட்டோக்ளேவ் வச்சு க்ளீன் பண்றோம். நம்ம ஆட்டோக்ளேவ் பண்ண பாட்டில்ல அடுத்த ஸ்டெப்பா 5 டைப்ஸ் ஆஃப் நியூட்ரியன் சொல்யூஷனை வச்சு மீடியா ரெடி பண்றோம். இந்த மீடியா எதுக்கு அப்படின்னா வேர்பூஞ்சை வளர்றதுக்கான உணவு. நம்ம ரெடி பண்ண மீடியா வந்து இப்படிதான் இருக்கும். நாங்க ரெடி பண்ண அந்த மீடியால ஒரு வேரை போட்டு 1,00,000 ஸ்போரா நாங்க இதை உருவாக்கி இருக்கோம். இது இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னா, வியாபாரி படத்துல எஸ்ஜே சூர்யாவை குளோனிங் மெத்தட்ல ஒரு சூர்யாவை வச்சு இன்னொரு சூர்யாவை உருவாக்கி இருப்பாங்க. இதே மெத்தட்ல தான் நாங்க இதை 1 1,00,000 மாத்திருக்கோம். எங்களோட இனாகுலேஷன் ரூம் இது வந்து லேமினார் ஏர் ஃப்ளோ மிஷின். இதுல வச்சுதான் நாங்க இனாகுலேட் பண்றோம். இதுல பண்ணும் பொழுது 100% ஸ்டெர்லைஸா நாங்க பண்றோம். இந்த மிஷின் தான் ஆட்டோக்ளேவ். இது வந்து நீங்க ஹாஸ்பிட்டல்ஸ், லேப் இந்த மாதிரி இடத்துல பார்த்திருப்பீங்க. நாங்களும் அதே மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட் தர்றதுக்காக எந்த ஒரு பொருளையுமே சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ், பாட்டில், மீடியா எல்லாமே இதுல ஆட்டோக்ளேவ் பண்ணி பிஃபோர், ஆஃப்டர் அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்றோம். எங்களோட ஃபைனல் ப்ராடக்ட் ஃபார்முலேஷனுக்கு இந்த மிஷின் நாங்க யூஸ் பண்றோம். இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் நாங்க யூஸ் பண்ணி உங்களுக்கு குவாலிட்டியான ப்ராடக்டை தர்றதுக்காக கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் நிறுவனம் தயாராக உள்ளது. டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆன உங்களை இங்க இன்வைட் பண்ணதுக்கான காரணம், இயற்கை உரங்கள் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் சென்றடையணும். அப்படி சென்றடைஞ்சாதான் கெமிக்கல் இல்லாத உணவுகளை மக்கள் அனைவரும் பயன்படுத்த முடியும். தனிமரம் தோப்பாகாது. அனைவரும் ஒன்று கூடி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் மற்றும் எங்களுடைய கனிஸ்கா ஆர்கானிக்ஸோட டீலர் அனைவருக்கும் நற்காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் எங்களோட டீம் பற்றி போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் மட்டும்தான் இருந்தோம். எங்களோட சயின்டிஸ்ட் மிஸ்ஸஸ் சங்கரம்மாள் மேடம் மற்றும் நளினி என்னோட துணைவியார் மற்றும் என்னோட future CEO of Kanishka Organics Parvez, இவங்க மட்டும்தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மைக்ரோபயாலஜி டீம் ஒரு 4 மெம்பர்ஸ் ஆட் ஆயிருக்கோம். இது வந்து ஒரு 3 மாதத்துல இந்த மாதிரி நம்ம வந்து டெவலப் ஆயிருக்கோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு மாதத்துல 50 டன் அளவுக்கு வந்து ஃபார்முலேட்டட் வேம் தயாரிக்கிற ஒரு நிறுவனமா நம்ம உருவாகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இப்போ வந்து மார்ச் மாதம் 2025 ஏப்ரல் அல்லது மேக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அனதர் 3 பீப்புள்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ண சொல்லி சங்கரம்மாள் மேடம் வந்து கேட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து அனதர் 7 மெம்பர்ஸ் டீமாக வந்து க்ரோ ஆக போகிறோம். இந்த மாதிரி வந்து எங்களோட மைக்ரோபயாலஜி லேப்ல வேம் கல்டிவேஷனுக்காக நாங்கள் நிறைய பேராக உருவாகி நிறைய வேமை கல்டிவேட் பண்ணி தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க, குளோபலாக நம்ம வந்து நம்ம கனிஸ்கா ஆர்கானிக்ஸ் நிறுவனம் வளருவதற்கு இதுவே ஒரு சான்றாக இருக்கும்னு சொல்லி உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுல நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.